Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. ஸோ ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு நாள். சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையான்னு. சனி பகவானுக்கு இன்னைக்கு போய் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா கோவில்களில் அவங்க இன்னைக்கு சனி பெயர்ச்சியை எடுத்துக்கல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக போகணும், ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணணும். என்னடா கோவிலெல்லாம் பண்ணலையேன்னு யாரும் டென்ஷன் ஆகவே வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ சனி பெயர்ச்சிங்கிறது சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லணும்னா the transition of a planet. So அமெரிக்காலேயாக இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற கண்ட்ரிலேயாக இருக்கட்டும், சாட்டர்ன் டிரான்சிஷனை அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள், அதுவும் குறிப்பாக நமக்கு திருநள்ளார் வந்து இந்த தர்பாரண்யேஸ்வரர் கோவில். ஸோ கோவில் பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வேற. அதனால் அவங்க அர்ச்சனை பண்ணலை, அவங்க வந்து சனி பெயர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால வெஸ்டர்னர்ஸ், வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த அஸ்ட்ராலஜிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை அஸ்ட்ரானாமிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா Saturn transit to Pisces from அக்வேரியஸ்னு அவங்க போடத்தான் செய்கிறாங்க. ஸோ நம்ம ஊர் ஆளுங்க நம்ம ஒரு கோவிலில் இவங்க தனியாக ஒரு பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணும்பொழுது நான் இல்லை அப்படின்னா மற்றவங்க உலகத்தில் வெஸ்டர்னர்ஸ்லாம் அதெல்லாம் வந்து அவங்க ஏற்றுக்கல. அவங்க சயின்டிஃபிக் பிரகாரம் என்னவோ அதை தான் பண்ணுறாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த ஃபீலிங் இருக்கலாம் கோவில்களில் வந்து, ஏன்னா அர்ச்சகா எல்லாமே வீடியோ போட்டிருக்கா, இன்றைக்கி கிடையாது, அடுத்த வருஷம் மார்ச்சில் தான், அது அவங்களோட தியரி பிரகாரம். ஸோ இன்றைக்கி ஒரு சனி பெயர்ச்சி மீனத்துக்கு வராங்க. ஸோ மீனராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஃபீலிங், ஐயோ இன்றைக்கி கோயிலில் போய் அர்ச்சனைனா அவங்க யாரும் ப தானம் பண்ணுங்க, நிறைய சாப்பாடு போடுங்க, எங்கெங்கே பசங்க எத்தனையோ பேர் பசியிலையும் பட்டினிலையும் இருக்காங்க, they need food. So நீங்கள் போய் சாப்பாடு கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து உங்களால் முடியும் வஸ்திர தானம் பண்ணுங்கள். இந்த அதுவும் வெயிலுக்கு நிறையா நீங்கள் வந்து நீர்மோர் கொடுக்கறதோ தண்ணி கொடுக்கறதோ ஏதோ ஒன்று கொடுங்க, மாட்டுக்கு வைங்க, புறாக்கு வைங்க, எதுவாக இருந்தாலும் அது தர்மம் தான், அது பண்ணுங்க. சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆடட் டு it இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரகணம், அது ஒரு பெரிய சர்ச்சை. நூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வருது. யாருங்க பார்த்தா நமக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களே இன்னைக்கு யாரும் இல்லை. So I don't know from where they get all these information. நம்ம வந்து கொரோனா டைம்லேயும் தனுசு ராசியில் இதே மாதிரியான ஒரு கிரக அமைப்பு வந்தது. அப்போ கேது இருந்தார், சூரியனோட கேது இருந்தார். இதே மாதிரியான ஒரு அமாவாசை தான் அதுவும். It was நம்ம ஹனுமத் ஜெயந்தியில் வந்தது. So that was a very very crucial period. அப்போ அந்த கொரோனா வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சு. எல்லாமே இப்போ நமக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிரக சேர்க்கைகள் வருது. இது எப்படி நூறு வருஷ கணக்கில் எடுக்கிறாங்கன்னு தெரியல. யூடியூப்பில் வர்றது, சோஷியல் மீடியாவில் போடுறது, ஆத்தென்டிசிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தயவு செஞ்சு நீங்கள் நம்ப வேண்டாம். ஸோ இன்றைக்கி கிரகணம் இருக்கான்னா தமிழ்நாட்டுக்கெலாம் கிடையாது, இந்தியாவுக்கு கிடையாது, கனடாவில் அண்டு எல்லாமே அந்த நிறையா அந்த சைடில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்க்கு தான் தெரியும். And that's too it's a partial solar eclipse தான் சொல்கிறாங்களே தவிர முழு கிரகணம் இல்லை. பட் நான் என்ன அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னா, இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்குற. இப்போ இன்னைக்கு இங்கே சென்னையிலேயே ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்தால ஒரு ஆறு மணிக்கு பிறக்கிறது, ஏழு மணிக்கு பிறக்கிறதுனா அது மீன லக்னத்தில் வரும். ஸோ லக்னத்தில் இந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது ஹெல்த் வைஸ் அந்த குழந்தைங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ குழந்தை இன்னைக்கு பிறந்தா அதுக்கு பரிகாரங்கள் பண்ணுங்க. அண்ட் that two அவங்க ஆரோக்கியத்திற்காகத்தான். என்ன இன்னைக்கு ராசி பலன் என்னங்கிறத பார்த்துடலாம். அதான் நான் சொன்னேன், ரொம்ப ரொம்ப சர்ச்சைக்குரியான ஒரு டே இன்னைக்கு அப்படின்ட்டுன்னு. So let's go. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பாருங்க, இந்த கிரக அமைப்புல சந்திரனும் சனியும் ஒன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்காங்க. ஸோ அவங்களுடைய டிராவல் வந்து நிச்சயமா யாரையும் பாதிக்காது. ஸோ மேஷராசிக்காரர்கள், ஐயோ இன்னைக்கு நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது, அது பாட்டுக்குங்க காலைல எந்திரிங்க, உங்க வேலையை பாருங்க. எப்படி கிரகங்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்களோ நீங்க உங்க வேலையை பாருங்க. நம்ம சும்மா இருந்தால் கூட ஆஃபீஸ் போனால் பக்கத்தில் இருக்கிறவன் எதிர்த்த மாதிரி ஃபோனில் இருக்கிறவங்களாம் நம்மளை சும்மா விடுறதில்ல. ஐயோ நீ மீனராசி, ஐயோ இன்னைக்கு நீ போய் ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கணும். ஒரு பரிகாரம் பண்ணாதீங்க யாருமே சொல்கிறேன். போறீங்களா சேரிட்டி பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு கோயிலுக்கு போகணுமா போங்க, ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்தலை மாலையை போடுங்க, அதுவும் நல்ல பரிகாரம் தான். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் நமக்கு வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். அதுக்காக நம்ம பேனிக் ஆகிறதோ பயப்படுறதோ எல்லாம் தேவையில்லை. ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு சனிக்கிழமை அமாவாசை, பித்ரு காரியங்கள் எல்லாம் பண்ணுங்க, நிறைய அன்னதானம் பண்ணுங்க. இன்னைக்கு உங்க டேயை பிளான் பண்ணுங்க, சூப்பர் டூப்பர் டேயாக உங்களுக்கு மாறப்போகுது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபத்தில் வருது. உங்களுக்கு தாங்க ஜாக்பாட்டு. ஸோ எல்லா கிரகமும் சேர்ந்து நமக்கு லாபத்தில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு மாற்றம் தரும். ஸோ வீட்லேயுமே வந்து ஒரு சுப காரியத்திற்கான ஒரு அஸ்திவாரம் இருக்கலாம், ஏதாவது திருமண விஷயங்களாக நம்ம பேசலாம். ஸோ இப்படி நம்ம வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய லாபகரமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும், இல்லை அன்னதானம் எல்லாம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு காக்காக்கு எள்ளு சாதம் வைக்கலாம், பித்ருக்காரியங்கள் எல்லாம் பண்ணலாம், பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுக்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை. ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புது மனிதர்களின் சந்திப்பு, புதுசாக வியாபாரம் தொடங்குவதற்கான ஒரு அஸ்திவாரம் ஏற்படலாம். ஸோ வளர்ச்சிக்கான ஒரு விதை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு நமக்கு சில மாற்றங்கள் வேலை விஷயமாக தெரிய வரும். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். புது வேலை கிடைச்சா மாறுங்க, புதிய இடம், எல்லாமே ஒரு புது தன்மை நமக்குள்ள. ஸோ நம்ம வேலை விஷயத்தில் கெரியர் வைஸ் நம்மளுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று செய்ய வேண்டிய கோவில் பரிகாரங்கள் வந்து கருடனுக்கு விளக்கேற்றுறது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஸோ அஷ்டம சனி விட்டுருச்சு. பாக்கியத்தில் போய் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து கிரகங்களினுடைய சேர்க்கை. கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எதுக்காவது போயிட்டு அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அங்கே வந்து ஏதாவது தளிகை விடுங்க, அதை ஒரு பத்து பேருக்கு கொடுங்க. இது எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்களாகவே அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சந்திராஷ்டமமும் சிம்மராசிக்கு தான். ஸோ சிம்மராசிக்கு கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பிங் டே அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மகம் பூரம் ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் அவசியம் போயிட்டு நவக்கிரகத்திற்கு தீபம் ஏற்றுங்க, நவக்கிரக வழிபாடு செய்யுங்க, நவ தானியங்களை பசுமாடுகளுக்கு கொடுங்க, அண்ட் பசு கோஷாலா இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு பராமரிப்பு பண்ணுங்க. இது எல்லாமே சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மன நிறைவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு பெரிய அளவுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை. ஏதாவது சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் இருக்கலாம். திருமணமானவர்கள் இல்லை திருமணம் நிச்சயிச்சிருக்கீங்க, திருமண விஷயங்கள் இல்லை வந்து லவ் மேரேஜஸ், லவ் கோர்ட்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது தகராறு வரலாம், பிரியறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் வரலாம். ஸோ மேஜராக நம்ம அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசிக்காரர்கள், கடன் வாங்காதீங்க. பண விவகாரத்தில் குழப்பங்கள் ஏகப்பட்டது வரும். நல்லா சம்பாதிச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்மள்கிட்ட பணம் கொடுத்தவங்க எல்லாமே நம்மளை கேட்க ஆரம்பிப்பாங்க. புதுசாக கடன் முயற்சிகள் வேண்டாம். அண்ட் பழைய கடன் பாக்கிகளை அடைப்பதற்கான வழியை தேடலாம். ஸோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு குழப்பமான நிலை தான். இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடியது சில மருத்துவ செலவுகளும் நமக்கு கொடுக்கும். கொஞ்சம் நம்ம எதுலேயுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா குருவும் எட்டில் இருக்காரு. ஸோ ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நவகிரக வழிபாடுகள் மற்றும் விநாயகர் வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை வந்து நம்மளுடைய பூர்வ புண்ணியங்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஒன்று. ஸோ குழந்தைகளுக்கு வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். ஏழாம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால நமக்கு தப்பிச்சிடலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் நண்பர்களிடத்திலேயோ கணவன் மனைவியிடையோ சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளை நண்பர்களிடத்தில் தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். திருமண யோகங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பேச வேண்டாம். தட்சிணாமூர்த்தியை வணங்குவது நல்லது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் இன்னைக்கு போயிட்டு விளக்கேற்றி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமை அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி பிடியிலிருந்து இவர்களுக்கு விடுதலை கிடைத்தாச்சு. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை கொஞ்சம் நமக்கு நம்மளுடைய ஆரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்னா பெரியதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சனி, சூரியன், ராகு, சுக்கிரன், சந்திரனோட இருக்காரு. ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ளவும். நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயரின் வழிபாடு நல்லது. கும்பராசிக்காரர்கள், இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஐந்து குடைய புத பகவான் நமக்கு கும்பராசியில் இருப்பது பிள்ளைகளினால் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வரலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று சிவன் ஆலய வழிபாடும் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் மிகவும் நல்லது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து கிரக சேர்க்கை மீனராசியில் இருக்கு. ஸோ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயின் சஞ்சாரம் கொஞ்சம் உங்களுடைய உடன் பிறந்தவர்களிடத்தில் மனஸ்தாபங்கள் இல்லை சின்ன சின்ன போராட்டங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மீனராசிக்காரர்கள் இன்று சனிக்கிழமை அமாவாசை திதியில் சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றுவதும் சிவன் ஆலயத்தில் நல்லெண்ணெய் தானம் செய்வதும் மிகவும் நல்லது. முடிந்த வரையில் இன்று அன்னதானங்கள் செய்யலாம்.